முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று சிலை நுதல் என துவங்கும் திருவருணைத் திருப்புகழ் பாடலை கேட்க இருக்கிறோம். திருப்புகழ் பாடல்களை குருநாதர் அருணகிரி பெருமான் நமக்காக பழிகளை தாம் ஏற்று பாடியுள்ளார் என்பதை நினைவு கூற விரும்புகிறேன். இந்த திருப்புகழில் ஆசை மயிலில் ஆழ்ந்து நின்றாலும் முருகன் திருவடியை ஒருபொழுதும் மறவேன் என்று நம்மை பாட வைக்கிறார். மாதர் கலவியில் ஈடுபட்டு நிற்பினும் முருகா உன் பாதமலரை மறவேன் என்பதை பல இடங்களிலே கூறுகிறார். கந்தர் அலங்காரத்தில் கட்டுண்ட சொல்லியல் மெல்லியல் காம கலவி கள்ளை முண்டு உண்டு அயர்கினும் வேல் மறவேன் என்று நம்மை சொல்ல வைக்கிறார். பொன் பொருள் பெண் பதவி இவைகள் மயக்கத்தை தரும் அபினி போன்றவை. இறைவனை மறக்கச் செய்யும் வன்மை உடையவை. பதவி செம்பொன் முதலியவற்றை எய்தினாலும் முருகா என் உள்ளம் உன்னை மறவாது என்று அடிகளார் கூறும் உறுதி திறன் கண்டு களிக்கக்கூடியது. இந்த வகையிலே தோரண கனகை எனும் பொது திருப்புகழில் அரசாகி வாழினும் பதவி கூறினும் எனது வார்கடல் ஒழிய மொழியேனே என்று பாடியிருக்கிறார். பாடலையும் பொருளையும் விரிவுரையையும் கேட்டு பதிவை நிறைவு செய்வோம். முருகா சரணம்.
சிலை முதல் வைத்து சிறந்த குங்கும திலகமும் இட்டு குளிர்ந்த பங்கைய திருமுகவட்ட தமர்ந்த வெண்குமிழ் தனிலேறி. சிலை முதல் வைத்து சிறந்த குங்கும திலகமும் இட்டு குளிர்ந்த பங்கைய திருமுகவட்ட தமர்ந்த வெண்குமிழ் தனிலேறி. செழுமணி ரத்ன திலங்கு பைங்குழை தனை முனிவுற்று சிவந்து நஞ்சனி செயலினை ஒத்து தயங்கு வஞ்சக விழிசீரி. செழுமணி ரத்ன திலங்கு பைங்குழை தனை முனிவுற்று சிவந்து நஞ்சனி செயலினை ஒத்து தயங்கு வஞ்சக விழிசீரி. புலவி மிகுத்திருந்த வஞ்சிய பதமலருக்குள் பணிந்தணிந்தனி புரிவளை கைக்குள் கலிங்கலிந்திட அனுராகம். புலவி மிகுத்து இருந்த வஞ்சிய பதமலருக்குள் பணிந்தணிந்தனி புரிவளை கைக்குள் கலிங்கலிந்திட அனுராகம். புகழ் நலமேத்த புரிந்து கொங்கை உருகி அணைத்து பெரும் பிரியங்கொடு புணரினும் பொற்பதங்க நெஞ்சினுள் மறவேனே.
புகழ் நலமேத்த புரிந்து கொங்கை உருகி அணைத்து பெரும் பிரியங்கொடு புணரினும் பொற்பதங்கள் நெஞ்சினுள் மறவேனே. கலைமதி வைத்து புனைந்து செஞ்சடை மலைமகள் பக்க தமர்ந்திருந்திட கனகன கனின் கனிந்திட நடமாடும். கலைமதி வைத்து புனைந்து செஞ்சடை மலைமகள் பார்க்க தமர்ந்திருந்து கனகன கனின் கனிந்திட நடமாடும். கருணையனொத்த திரியம்பகன் தரு முருக புனத்தில் திரிந்தவில் கொடி கனகன வேற்பு கலந்தனைந்தருள் புயவீர. கருணையனொத்த திரியம்பகன் தரு முருக புனத்தில் திரிந்தவில் கொடி கனகன வேற்பு கலந்தனைந்தருள் புயவீர. அலைகடல் பூக்கு பொறும் பெரும் படை அவுணரை வெட்டி களைந்து வென்றுய அமர தொழப்ப சதங்கை கொஞ்சிட வருவோனே. அலைகடல் பூக்கு பொறும் பெரும் படை அவுணரை வெட்டி களைந்து வென்றுய அமர சதங்கை கொஞ்சிட வருவோனே. அடியவரச்ச தழுங்கிடும் துயர் தனை ஒழிவித்து பிரியங்கு தந்திடும் அருணகிரிக்குள் சிறந்த மந்தருள் பெருமாளே. அடியவரச்ச தழுங்கிடும் துயர் தனை ஒழிவித்து பிரியங்கை தந்திடும் அருணகிரிக்குள் சிறந்த மந்தருள் பெருமாளே. உணரினும் இப்பொற்பதங்கள் நெஞ்சினுள் மறவேனே. அடியவர் அச்ச தழுங்கிடும் துயர் தனை ஒழிவித்து பிரியங்கை தந்திடும் அருணகிரிக்குள் சிறந்த வந்தருள் பெருமாளே.
சிலைநுதல் வைத்து சிறந்த குங்கும திலதமும் இட்டு குளிர்ந்த பங்கைய திருமுக வட்டத்தமர்ந்த மென்குமிழ் தனிலேறி செழுமணி ரத்ன திலங்கு பைங்குழை தனை முனிவுற்று சிவந்து நஞ்சணி செயலினை ஒத்து தயங்கு வஞ்சக விழி சீறி புலவி மிகுத்திட்டு இருந்த வஞ்சியர் பதமலரற்குள் பணிந்து அணிந்து அணி புரிவளை கைக்குட்கலின் கலென்றிட அனுராகம் புகழ் நலமெத்தப் புரிந்து கொங்கையில் உருகி அணைத்து பெரும் பிரியங்கொடு புணரினும் நின் பொற்பதங்கள் நெஞ்சினுள் மறவேனே. பொதுமகளிர் மேல் அன்பு வைத்து மிக்க ஆசையுடன் கலவியிலே ஈடுபட்டிருந்தாலும் உனது அழகிய பதங்களை நெஞ்சினில் மறவேன். கலை மதி வைத்து புனைந்து செஞ்சடை மலைமகள் பக்கத்து அமர்ந்து இருந்திட கணகண கட்கட் கணின் கணென்றிட நடமாடும். கலைகொண்ட பிறையை வைத்து அலங்கரித்த செந்நிற ஜடையுடன் மலைமகள் பார்வதி இடது பாகத்திலே அமர்ந்து விளங்க கணகண கட்கட் கணின் கண் என்று ஒலி செய்ய நடனமாடுகின்ற கருணையன் உற்ற திரியம்பகன் தருமுருக புனத்தில் திரிந்த மென்கொடி கனதன வெற்பிற் கலந்து அணைந்து அருள் புயவீரா. கருணைப் பெருமான் பொருந்திய முக்கண்ணன் பெற்ற முருகனே, தினைப்புனத்திலே திரிந்து உலவின மெல்லிய கொடி போன்ற வள்ளியின் பருத்த கொங்கை மலைகளிலே சேர்ந்து அணைந்து அருளின புயங்கள் கொண்ட வீரனே, அலைக்கடல் புக்கு பொறும் பெரும் படை அவுணரை வெட்டி களைந்து வென்று உயர் அமரர் தொழ பொற்சதங்கி கொஞ்சிட வருவோனே. அலை கொண்ட கடலிலே புகுந்து சண்டை செய்த பெரிய சேனையைக் கொண்ட அசுரர்களை வெட்டி தொலைத்து ஜெயித்து உயர்ந்த தேவர்கள் தொழ அழகிய சதங்கை கிண்கிணி ஒலி செய்ய வருபவனே, அடியவர் அச்சத் தழுங்கிடும் துயர்தனை ஒழிவித்து பிரியங்கள் தந்திடும் அருணகிரிக்குள் சிறந்த அமர்ந்து அருள் பெருமாளே. அடியார்கள் பயத்தால் துன்புற்று ஒடுங்கும் வருத்தத்தை நீக்கி அன்பு தரும் பெருமாளே, அண்ணாமலையிலே சிறந்து வீற்றிருந்து அருளும் பெருமாளே, நின் பொற்பதங்கள் நெஞ்சினுள் மறவேன்.
முருகாசரணம். திருவருணை திருப்புகழையும் உரையையும் கேட்டோம். விளக்கத்தை பார்ப்போம். கலைமதி வைத்து புனைந்து செஞ்சடை என்கிறார். இருளில் கப்பலில் போகின்றவர்கள் கரையை அடைய விரும்புவார்கள். கரையை தெரிவிப்பது கலங்கரை விளக்கு. பிறவி பெருங்கடலில் ஆணவ இருளில் மூழ்கி தத்தளிக்கும் ஆன்மாக்களுக்கு இறைவனுடைய திருவடியாகிய கரையை காட்டும் கலங்கரை விளக்கு போல சிவபெருமானுடைய சென்னியில் சந்திரன் ஒளி செய்து உயிர்களுக்கு உவகை ஊட்டுகிறார். அன்றி தட்சனுடைய சாபத்தால் தேய்ந்த ஓய்ந்த சந்திரன் சிவபெருமான் திருவடியிலே சரண் புகுந்தவுடன் அவனை திருமுடியிலே சூடி அருள் புரிந்தார். எத்துணை கொடிய பாவங்கள் புரிந்தோறும் இறைவனை சரண் புகுந்தால் உய்வு பெறுவார்கள் என்பது சிவன் கருணைத்தரத்தை குறிக்கிறது. சிவபெருமான் பரமயோகி, ஆதலால் அவருடைய சடை செக்கச் செவேல் என்று விளங்குகிறது என்கிறார்.
சிவபெருமான் கருணையன். சிவபெருமான் கருணையே உருவமானவர். பன்றிக் குருளிகளுக்கு பால் கொடுத்த பரமதயாளன், கரிக்குருவிக்கும் எச்சில் நூலால் பந்தலிட்ட சிலந்திக்கும் அருள் புரிந்த அருட்கடல், வில்வக்கிளை உதிர்ந்த குரங்கை முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறக்குமாறு கருணை புரிந்த கடவுள், நெய்யருந்த முயன்று விளக்கினை தூண்டிய எலியை பலி சக்கரவர்த்தியாக செய்த பழங்கருணை தடங்கடல். அவரது அளவற்ற கருணை திறத்தினை வள்ளல் பெருமான் பாடும் பாடலை பார்ப்போம். மன்னார் உயிர்களுக்கும் வானவர்க்கும் தான் இறங்கி உண்ணா கொடுவிடமும் உண்டனையே, எண்ணாமல் வைத்த வளவெற்பெடுத்த வெய்ய அரக்கந்தனக்கும் வாய்த்த வரம் எல்லாம் வழங்கினையே. சாய்த்த மனவீம்புடைய வன்முனிவர் வேள்வி செய்து விட்ட கொடும் பாம்பையெல்லாம் தோளில் பறித்தனையே. நாம் பெரியர் எஞ்சேன் என்று ஆணவத்தால் ஏற்ற இருவரையும் அஞ்சேல் என்று ஆட்கொண்டு அருளினையே. துஞ்சு பன்றி தோயா குருளிகளின் துன்பம் போராதென்று தாயாய் முலைப்பாலும் தந்தனையே. வாயிசைக்கு பாண்டியன் முன் சொல்லி வந்த பாணன் பொருட்டு அடிமை வேண்டி விறகெடுத்து விற்றனையே. ஆண்டொரு நாள் வாய் முடியா துன்பு கொண்ட வந்திக்கு ஓராளாகி தூய்முடி மேல் மண்ணும் சுமந்தனையே. ஆய்துயர மாவகம் சேர் மாணிக்க வாசகருக்காய் குதிரை சேவகன் போல் விதிதனில் சென்றனையே. மாவிஜயன் வில்லடிக்கு நெஞ்சம் விரும்பியதல்லால் எரிந்த கல்லடிக்கும் உள்ளம் கழித்தனையே. மலர் உரும்பில் கிளை உதிர்த்த வெய்ய முசுக்கலையே செல்வத்துறை மகனாய் செய்தனையே. சொல்லகலில் நீளுகின்ற நெய்யர்ந்த நேர் எலியை மூவுலகும் ஆள்கின்ற மன்னவனாய் ஆக்கினையே. கோலகல வாய்ச்சங்கு நூல் இழைத்த வாய்ச்சிலம்பி தன்னை உயர் கோச்செங்கட் சோழன் என கூட்டினையே. ஏச்சருநல் ஆறெடுத்த வாக்கீசர்காம் பசியை கண்டு கட்டிச் சோறெடுத்து பின்னே சுமந்தனையே. கூறுகின்ற தொன்மை பெறும் சுந்தரர்க்கு தோழன் என்று பெண் பறவை நன்மனைக்கு தூது நடந்தனையே. நன்மை பெற இற்றென்ற இற்றென்ன எத்தனையோ பேர்கள் செய்த குற்றம் குணமாக கொண்டனையே. பற்றுலகில் அன்புடைய தாயர்கள் ஓர் ஆயிரம் பேரானாலும் அன்புடையாய் நின்னை போலவாரோ.
இன்பமுடன் ஈண்டவரும் தந்தையர்கள் எண்ணிலரே ஆயினும் என் ஆண்டவனே நின்னை போலு ஆவாரோ. அடியவர் அச்சத்து அழுங்கிடும் துயர்தன்னை ஒழிவித்து பிரியங்கள் தந்திடும். அடியார்களுக்கு அச்சத்தினால் ஒடுங்கி நடுங்கி எய்தும் துயரங்கள் எல்லாவற்றையும் விலக்கி வேண்டிய போது அடியர் வேண்டிய போகம் அதை வேண்ட வராது அடியவரிச்சியும் எவை எவை உற்றன அவை தெரிவித்து வழங்க வல்ல கருணாமூர்த்தி கந்தவேலை துதிப்போம், எல்லாம் பெறுவோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.